வணக்கம் அன்பு நேயர்களே, and welcome back Shankar Official. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புதிய தங்க விதிமுறைகள், நகை கடனுக்கான விதிமுறைகள் தளர்வு பற்றி. ஏற்கனவே சென்ற மாதம் மே மாதம் ரிசர்வ் வங்கியினுடைய தரப்பிலிருந்து தங்க நகை கடன் பெறுவதற்கு பல விதிமுறைகளை வந்து அறிவிப்பு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு வழங்கியிருப்பதை நாம் செய்திகள் ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருப்போம். அவ்வாறான புதிய விதிமுறைகளுக்கு வந்து பொதுமக்கள் தரப்பிலிருந்தும் பல சமூக அமைப்புகளிலிருந்தும் அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சிகள் இயக்கங்களிலிருந்தும் பல மாநில அரசுகளினுடைய சார்பாகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது மத்திய அரசு சார்பாகவும் ரிசர்வ் வங்கிக்கு தளர்வுகள் கேட்டு கோரிக்கைகள் வலுப்பெற்ற காரணத்தாலே மேற்படி கோரிக்கைகள் அனைத்தையும் ரிசர்வ் வங்கியினுடைய ஆய்வுக்குழு பரிசீலனை செய்த காரணத்தாலே கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஏழாம் தேதி வாக்கில் இணையதளங்களிலே செய்திகள் வந்ததை தங்களுக்கு பகிர்கின்றேன். அதாவது புதிதாக வந்து தளர்வு விதிமுறைகள் வந்து ஒரு லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை ஒருவர் அடமானம் வைத்து கடன் பெறும் பொழுது ரூ எண்பத்தைந்தாயிரம் பெறலாம் எனவும், அதாவது ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் வரை எண்பத்தி ஐந்து சதவீத கடன் தொகை வழங்கப்படும் எனவும், ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் வரை எண்பது சதவீத கடன் தொகை வழங்கப்படும் எனவும், ஐந்து லட்சத்திற்கு மேல் எழுபத்தி ஐந்து சதவீத கடன் தொகை வழங்கப்படும் எனவும் விளக்கம் அளித்திருக்கிறார்கள். மற்றும் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு மேல் ந தங்க நகை கடன் பெறுபவர்களுக்கு விரிவான அறிக்கை தேவை எனவும், அதே நேரத்தில் விவசாயம், வணிகம், உற்பத்தி பொருட்களை வாங்கும் நோக்கத்திற்காக பயன்படும் தங்க நகைகளுக்கு வந்து அவ்வாறான அறிவிப்பு விரிவான கடன் ஆய்வு தேவையில்லை எனவும் ரிசர்வ் வங்கி த விளக்கம் அளித்திருக்கிறது. ஏற்கனவே மே மாதம் அறிவித்த பல்வே பல்வேறு புதிய தளர்வுகள் வந்து நிறுத்தி வைக்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். மற்றும் ஆண்டு முடியும் தருவாயிலே வட்டி மட்டும் செலுத்தி இதர புதிய கடன் தொகையை வந்து நாம் புதுப்பித்து புதிய கடன் பெற்று பயன்பெறலாம் எனவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மற்றும் ஏலம் விடும் பொழுது தொண்ணூறு தங்கத்தின் மதிப்பு தொண்ணூறு சதவீதத்துக்கும் கீழான நகைகளை வந்து ஏலம் விடுவ விடக்கூடாது என்பதையும் ரிசர்வ் வங்கி தரப்பிலிருந்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த புதிய தளர்வு விதிமுறைகள் வந்து ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது அடுத்த நிதியாண்டு முதல் வந்து அமலுக்கு வருவதாக ரிசர்வ் வங்கியின் தரப்பிலிருந்து தெ தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மற்றும் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.